கிறிஸ்துவுக்கான அன்பானவர்களே, ஆண்டவருடைய திருப்பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த புதிய நாளை நன்மைகளும் என்பதை தேவன் கொடுத்து நம்மை தாங்குவாராக. இந்த நாளின் தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது ஓசியா தீர்க்கதரிசி புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் ஆறாவது வசனம். அவர்கள் கர்த்தரை தேடும்படி தங்கள் ஆடுகளோடும் தங்கள் மாடுகளோடும் போவார்கள், அவரை காண மாட்டார்கள். அவர் அவர்களை விட்டு விலகினார். God left them. கர்த்தர் அவர்களை விட்டு விலகினார். அன்புக்குரியவர்களே, அநேக நேரங்களிலே இறைவனுக்கு உகந்ததை தேடும் பொழுது இறைவன் நம்மை சந்திக்க ஆயத்தமாயிருக்கிறார். இறைவனுக்கு உகந்தவர்களோடு இருக்கும் பொழுது இறைவன் நம்மோடு இடைப்பட்டு பேசுகிறவராய் இருக்கிறார். இறைவனுக்கு பிரியமானதை செய்யும் பொழுது இறைவன் நம்மை ஆசீர்வதித்து அநேக மக்களுக்கு சான்றுகளாக நிலைக்கட்ட அவர் விரும்புகிறார். ஆனால் இந்த ஓசியா தீர்க்கதரிசி புஸ்தகத்துல ஆண்டவருக்கு நேராக மக்களை நடத்த வேண்டியவர்கள் தங்களுடைய சுய லாபத்திற்காகவும் சுய ஆதாயத்திற்காகவும் அவர்களை திசை திருப்பினபடியினால ஒரு நேரம் வரும் பொழுது அவரை தேடும் பொழுது அவர்களை ஆண்டவரை காண மாட்டார்கள் என்று சொல்லுகிறார். God's frustration with the Israelites, empty rituals. இறைவன் வெறுக்கிறார் வெறுமையான ஆச்சாரங்களை, சடங்கை. இஸ்ரவேல் மக்கள் பலி செலுத்துதலை கொண்டு வரும் பொழுதும் சரி, ஒரு நேரத்துல இறைவனிடத்துல திரும்பும் பொழுதும் சரி, அவர்கள் தன்னுடைய சுய விருப்பங்களை நிறைவேற்றித்தான் வருகிறார்கள் என்பதை ஆண்டவர் அறிந்தவராய் காணப்படுகிறார். உதடுகளால் கனம் பண்ணி இருதயமோ தூரமாய் இருக்கிற ஒரு சூழல் அவர்கள் வாழ்க்கையிலே. அவர்கள் இருதயம் இறைவனோடு இருக்கவில்லை. அவர் உண்மையான இருதயத்தை தேடுகிற தேவனாய் காணப்படுகிறார். பாருங்கள், ஓசியா தீர்க்க புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் ஏழா ஆறாவது வசனத்துல, பலியை அல்ல இரக்கத்தையும் தகன பலிகளை பார்க்கிலும் தேவனை அறிகிற அறிவையும் விரும்புகிறேன். ஆண்டவருடைய விருப்பம் இப்படியாய் இருக்கிறது. நம்முடைய நிலைகள் எப்படியாய் காணப்படும். ஆண்டவர் அழகாக சொல்லுகிறார் இந்த தீர்க்கதரிசியின் வாயிலாக. ஓசியா தீர்க்க புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்துல, அவர்கள் தங்கள் குற்றங்களை உணர்ந்து என் முகத்தை தேடு மட்டும் நான் என் ஸ்தானத்துக்கு திரும்பி போய்விடுவேன். தங்கள் ஆபத்தில் அவர்கள் என்னை தேடுவார்கள். என் ஆண்டவரை தேடுகிற உணர்வு என்பது சரியான மனநிலையிலே வர வேண்டும், முழுமையான ஈடுபாடுகளோடு வர வேண்டும். ஒரு கிராமத்திலே ஒரு துறவி இருந்தார். அந்த துறவி அருகிலே இருந்த குளத்திலே இருந்த தாமரை மலரை பார்த்து ரசித்தார். ஒரு நாள் அவர் குளத்திலே குளிக்க செல்லும் பொழுது அந்த தாமரை மலருடைய மனதை மணம் அவரை ஈர்த்தபடியினாலே அதை முகர்ந்து பார்த்தார். அப்போ தேவ தூதன் அவரிடத்துல சொன்னான், நீ இந்த மலருடைய மணத்தை நீ திருடி விட்டாய் என்று சொல்லி. அவன் சொன்னான், இது குற்றமா என்று சொல்லி. நீ மற்றவருக்கு ஆசீர்வாதத்தை வழங்க வேண்டியவன், இதை முகர்ந்ததுனால நீ பாவம் செய்தாய் என்று சொன்னான். இந்த இந்த துறவிக்கு மிகவும் சங்கடம், தவறு செய்து விட்டேன் என்று வருந்தினான். அன்புக்குரியவர்களே, இறைவனுக்கு உரியதை இறைவனுக்கு கொடுக்க முற்படும் பொழுது இறைவனுடையதை நாம் சொந்தமாக்கிக் கொள்ள விரும்பக்கூடாது. இறைவன் நல்ல பண்புகளோடு நல்ல இருதயத்தை நமக்கு தந்திருக்கிறார். அந்த இருதயத்தை இறைவனுக்கு கொடுத்து அடியெடுத்து வைக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கை நீதிமானாயிருக்கும், நம்முடைய வாழ்க்கை நீதி செய்கிற ஒன்றாய் காணப்படும். அப்படி செய்யத்தக்கதாக நம்மை தாழ்த்தி ஆண்டவரத்தில் கொடுப்போம். இறைவன் விரும்புகிற நீதி நம்மை வெளிப்பட ஒப்படைப்போம். கடவுள் நம்மை நடத்துவார். ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய அன்பின் கரம் ஆண்டவரே எங்களை ஆளுகை செய்யட்டும். நாங்கள் நீர் விரும்புகிற வாழ்க்கைக்கு அர்ப்பணித்து நிறைவுகளை காண உதவி செய்யும். தொடர்ந்து பேசும். இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் ஜெபக்கள் பிதாவே, ஆமென்.